ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோன்னா, உங்களை அதிகமாக விமர்சிப்பவர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, அதிகமாக யோசித்து யோசித்து மன அழுத்தத்துக்குள்ளே போயிடுவோம். அதுக்காகத்தான். பற்றி ஒருத்தர் விமர்சனம் பண்ணும்போது முதல்ல நம்ம பண்ணுறது அதிகமாக யோசிப்போம். ஏன் ஒரு நாள் ரெண்டு நாள் கூட உட்காந்து யோசிப்போம். அப்புறம் தூங்காமல் கூட இருப்போம். இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நம்ம இந்த மாதிரி யோசனை பண்ணி மன அழுத்தத்தில் போய் ரொம்ப கவலைப்பட்டிருந்தோம்னா அதை பார்த்து சந்தோஷம்தான் படுவாங்க. அதுக்காகத்தான் இவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறது. ஊர் வாயை அடைப்பது கடினம், நம் செவியை மூடுதல் சுலபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நம்ம வளர்ச்சியை பார்த்து பயப்படுறவங்க தான் நம்மளை அதிகமாக விமர்சனம் பண்ணுவாங்க. நீங்கள் பேசுகிறது எனக்கு நல்லாவே புரியுது, ஆனால் இதை எதையும் நான் காதில் வாங்க மாட்டேன், என்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு அவங்க முன்னாடி பயப்படாமல் திமிரோட ஒரு நட நடந்து காட்டிருங்க. ஏன்னா இங்கே ஒரு சிலருக்கு நம்ம வாயில் சொன்னால் புரியாது, நடந்து காட்டினா தான் புரியும். அதுக்காகத்தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.